Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் ஒன்று முதல் திரையரங்குகளில்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இங்கே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து ஓபன் செய்தாங்க. இதை வந்து திறப்புலா செய்து வைத்தாங்க. ஆனாலும் கூட இந்த குடியிருப்புகள்ல பதினொன்னாம் தேதியில கம்ப்ளீஷன் ஆகாமையே கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் போட்டு இந்த வாரிய நிர்வாகம் அமைச்சர்களை ஏமாற்றுகின்ற வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது.
இப்போ வந்து பத்து நாளைக்கு மேலே ஆச்சுங்க. வந்து எங்களுக்கு இன்னும் எந்த பராமரிப்பு இதுவும் பண்ணி தரலைங்க. எல்லாருமே நாங்கள் தான் சுத்தம். கரண்ட்டு கரண்ட்டும் வரலைங்க, தண்ணி இல்லை.
I A S அதிகாரி குறித்த Nakkheeran செய்தி. தமிழக அரசு கொடுத்த அதிரடி ரியாக்ஷன். போஸ்டர் ஒட்டி மகிழ்ந்த சித்தாபுதூர் மக்கள். கோவையில் நிகழ்ச்சி. கோவை மாவட்டம் சித்தாபுதூர் பகுதியில் ஏராளமான பட்டியல் சமூக மக்கள் வசித்து வருகின்றனர். கடந்த பல ஆண்டுகளாக இந்த பகுதியில் வசித்து வரும் இவர்கள் பெரும்பாலும் தூய்மை பணியாளர்களாகவே இருந்துள்ளனர். போதிய வருமானம் இல்லாத இவர்கள் சொந்த வீட்டில் வசித்து வந்தாலும் இவர்களின் வீடுகள் மிகவும் சிதிலமடைந்த நிலையில் இருந்துள்ளது. இதனால் இதன் காரணமாக கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் எந்தவித கட்டணமும் இல்லாமல் இவர்களுக்கு வீடு கட்டி தருவதாக அப்போதைய அதிமுக எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் மற்றும் குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள் கூறியுள்ளனர். அதன்படி குடியிருப்பு வாசிகளும் தாங்கள் குடியிருந்த வீடுகளை காலி செய்து தந்துள்ளனர். இதனையடுத்து அங்கு கட்டிடப் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த பணி கடந்த பல ஆண்டுகளாக நடப்பதும் பின்னர் நிறுத்தி வைக்கப்படுவதுமாக இருந்துள்ளது. இதனையடுத்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்த விவகாரத்தில் தலையிட்டு இந்த பணியை விரைந்து முடிக்கும்படி கூறியிருக்கிறார். கோவையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விழாவிற்கு வருகின்ற அமைச்சரை வைத்து சித்தாபுதூரில் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்பினை திறந்துவிட வேண்டும் என சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். இதற்காக அவசர கதியாக இரவோடு இரவாக வேலைகள் நடந்துள்ளது. அதன்படி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் வருகை புரிந்துள்ளார். அடுக்குமாடி குடியிருப்பும் திறக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மக்களுக்கு வீடுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் மகிழ்ச்சியோடு மக்கள் வீடுகளுக்குள் சென்றுள்ளனர். ஆனால் உள்ளே சென்றவர்கள் பெரும் அதிர்ச்சியில் உறைந்து போய் உள்ளனர். ஏழு மாடியாக கட்டப்பட்டிருக்கும் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் லிப்ட் வசதி இல்லாமல் இருந்துள்ளது. இதனால் வயதானவர்கள், நோயாளிகள் மேலே செல்ல அவதிப்பட்டுள்ளனர். அது மட்டும் அல்லாமல் வீடுகளுக்கு இதுவரை மின்சார வசதி, குடிநீர் வசதி என எதுவுமே ஏற்படுத்தி தரவில்லை. இவற்றையெல்லாம் பார்த்து அதிர்ச்சியில் உறைந்த மக்கள் இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறையிட்டுள்ளனர்.
ஆனால் அவர்கள் இதற்கு முறையான பதில் எதுவும் சொல்லாமல் இழுக்கடித்துள்ளனர். இதன் காரணமாக இந்த குடியிருப்பு வாசிகள் அனைவரும் ஒன்று திரண்டு இதுகுறித்து ஆலோசனை கூட்டம் நடத்தியுள்ளனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் வேதனையோடு பேசிய குடியிருப்பு வாசிகள், தாங்கள் அனைவரும் தூய்மை பணியாளர்கள் என்பதால் தான் அதிகாரிகள் இப்படி அலட்சியம் காட்டுகின்றனர் என்றும், மின்சாரமே இல்லாத வீடுகளில் நாங்கள் எப்படி குடியிருக்க முடியும் என்றும் வேதனையோடு பேசியுள்ளனர். அதே சமயத்தில் இந்த செய்தியை தமிழக அரசுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என முயன்றுள்ளனர். ஆனால் இந்த செய்தி அவர்கள் எதிர்பார்த்தது போல வெளியுலகத்திற்கு தெரியாமல் இருந்துள்ளது. இதனால் அரசுக்கும் தெரியவில்லை. இந்த நிலையில் சித்தாபுதூர் மக்கள் குறித்து அவர்களுக்கு வீடு வழங்கப்பட்டது முதல் அது காலதாமதம் ஆனது வரை விவரமாக எடுத்து கூறி Nakkheeran வீடியோ ஒன்று வெளியிட்டது. அந்த வீடியோவில் தற்போது தூய்மை பணியாளர்களுக்கு கட்டி கொடுத்துள்ள வீட்டின் நிலை குறித்தும் அவர்களின் கோரிக்கை குறித்தும் எடுத்து கூறப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி Nakkheeran இல் வெளிவந்த சில தினங்களில் இதில் தொடர்புடைய அதிகாரி உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் விரைவில் சித்தாபுதூர் தூய்மை பணியாளர்கள் குடியிருப்பில் உடனடியாக அனைத்து பணிகளும் முடிக்கப்படும் எனவும் அதிகாரிகள் தரப்பில் கூறப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் யாரும் கவனிக்காத இந்த செய்தியை Nakkheeran வெளியிட்டதற்காக Nakkheeran க்கு நன்றி தெரிவித்து சித்தாபுதூர் மக்கள் கோவை மாநகரில் போஸ்டர்கள் ஒட்டியுள்ளனர். இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது.
இந்த இந்த இடத்துல வந்து எந்த பணிகளும் நிறைவடையாத விஷயத்துல இங்க திறப்புலா நடத்தினது மாபெரும் சட்டத்துக்குரிய தவறுக்குரிய ஒரு ஒரு விதமாக பார்க்க வேண்டும். மேலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் தூய்மை பணியாளர்கள் என்பதால் அவர்களுடைய குடியிருப்புகள் தானே என்கின்ற ஒரு அலட்சிய போக்கும், ஒரு அருகதிய அருகதியற்ற மக்களுக்கு வந்து இது அமைச்சு தர வேண்டுமா என்கின்ற சாதிய ஆணவ போக்கும் தொடர்ந்து இந்த வாரிய அதிகாரிகள் வசம் இருப்பதால் அவர்கள் மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழே கைது செய்யணும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் நாகமணிங்க. நாங்கள் வந்து கோவை மாநகராட்சியில் கிழக்கு மண்டலத்தில் தூய்மை பணியாளராக இருக்கிறோங்க. நாங்கள் வந்து கடந்த ஆறு வருடங்களுக்கு முன்பாக வந்து எங்களுக்கு வந்து வீடு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குதுன்னு ஹவுசிங் போர்டு கிட்ட நாங்கள் க கம்ப்ளைண்ட் வச்சிருந்தோம். அதில் வந்து எங்களுக்கு வந்து கட்டித்தரேன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து அது கட்டி கொடுத்து நாங்கள் வந்து இப்போ வந்து பத்து நாளுக்கு மேலே ஆச்சுங்க. வந்து எங்களுக்கு இன்னும் எந்த பராமரிப்பு இதுவும் பண்ணி தரலிங்க. எல்லாமே நாங்கள் தான் சுத்தம். கரண்ட்டு கரண்ட்டும் வரலிங்க, தண்ணி இல்லை, எல்லாமே சுத்தம் பண்ணுனதுலேருந்து நாங்கள் தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோங்க. இப்போ எங்களுக்கு அத்தியாவசியமாக கரண்ட்டு வேணும், தண்ணி வேணும். அந்த ரெண்டும் முக்கியமானது இல்லாமல் வந்து வீட்டுக்குள்ளே வந்து எங்களால் இருக்க முடியுமா? சரியான பராமரிப்பும் இல்லை. லிஃப்ட் வசதி பண்ணி கொடுக்கலைங்க. ஏன்னா ஏழு மாடி எல்லாம் வந்து பாதி பேர் வயசானவங்க இருக்காங்க, பேஷண்ட்டுகளாக இருக்கிறாங்க. அவங்க வந்து மேலே போய் கீழே இறங்கி வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அதனால் எங்களுக்கு வந்து இந்த அடிப்படை வசதிகள் வந்து எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் வேண்டுகோள் வச்சுருக்குறோங்க.
எங்களை வந்து வீடு பழுதடைஞ்சிருக்கு, நாங்கள் நல்லபடியாக கட்டி தர்றோம், உங்களுக்கு பூங்கா அமைச்சு தர்றோம், பார்க்கிங் அமைச்சு தர்றோம், டூ வீலருக்கு பார்க்குக்கு தனியாக, குழந்தைங்களுக்கு பார்க்கு தனியாக, ஸ்விம்மிங் பூல் தனியாக, நல்ல அப்பார்ட்மெண்ட் மாதிரி சமுதாய கூட எல்லாமே பண்ணி தரேன்னு சொல்லி பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து எங்களை காலி பண்ண வச்சாங்க. ஆனால் அந்த மாதிரி எங்களுக்கு வீடு எதுவுமே அமைஞ்சு தரல. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நாங்கள் இப்போ வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓப்பன் பண்ணி அடுத்த நாள் நாங்கள் வந்துட்டோம். இங்கே வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா தண்ணி கிடையாது, கரண்ட் பில் கிடையாது, எந்த ஒரு அடிப்படை வசதிகள் கிடையாது, சுகாதாரம் கிடையாது, எந்த இது இல்லாம எங்களை வந்து இப்போ இங்க வந்து இருக்க வச்சிருக்காங்க. நாங்க எப்படி வந்து படிக்கிற குழந்தைங்க, வயசானவங்களை வச்சுட்டு இந்த கரண்ட் இல்லாத வீட்டுல, தண்ணி இல்லாத வீட்டுல நாங்க எப்படி இருப்போம்?
பொங்கலூர் பழனிசாமி அவர்களால் இந்த பகுதியில் நலிவடைந்த வாழத்தக்க அருகதையற்ற குடியிருப்புகளை மீண்டும் சீரமைத்து இந்த குடியிருப்பில் இருக்கிற இருநூத்தி பதினாறு குடிசை வாசி குடி குடியிருப்போருக்கு ஒதுக்கு ஒதுக்கு தருவதற்காக பல்வேறு முயற்சிகள் மேற்கோள் காட்டி அன்றைக்கு இந்த திட்டம் துவக்கப்பட்டது. அதற்கு பின்னாலே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த திட்டம் நிறைவேறற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு திட்டம் வகுக்கப்பட்டது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.